மேஷ ராசி நேயர்களுக்கு தனஸ்தானத்தில் குரு பகவான் அமைந்துள்ள நிலையில் லாபஸ்தானத்தில் சனி பகவானும் சஞ்சரிப்பது நல்ல வருமானத்தை குறைக்கிறது. சித்திரை 13ஆம் தேதி ராகுவும் சனி பகவானுடன் இணைகிறார். பழைய கடன்கள் இருப்பின் அவற்றை எளிதில் அடைத்து நிம்மதி பெறலாம். சுக்கிரனும் சுபலாபத்துடன் சஞ்சரிப்பதால் எதிர்பாராத பணவரவிற்கு வாய்ப்புள்ளது. குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சியை அளிக்கும். சுப நிகழ்ச்சிகளும் சுப செலவுகளும் இருக்கும். திருமண முயற்சிகளுக்கு ஏற்றது இம்மாதம். மனதிற்கு மகிழ்வை அளிக்கும் நல்ல வரன்களும் அமையும். பலருக்கு சொந்த வீடு அமையும் யோகமும் உள்ளது. அறிவுரை: ஆரோக்கியத்தில் மிகவும் கவனம் வேண்டும். எதிர்பாராத பணவரவிற்கு சாத்தியக்கூறு உள்ளதால் வரும் பணத்தை அனாவசியமாக செலவழிக்காமல் சிக்கனமாக செலவழித்து சேமிப்பில் சற்று கவனமும் செலுத்த வேண்டும். பரிகாரம்: சனிக்கிழமைகளில் அருகில் உள்ள ஆலயம் ஒன்றில் மாலை நேரத்தில் தீபம் ஏற்றி வரவும். கோயிலுக்கு செல்ல இயலாதவர்கள் அவரவர்கள் வீட்டு பூஜை அறையிலும் இந்த பரிகார தீபத்தை ஏற்றி வருதலும் அதை புண்ணிய பலன்களும் பெற்று மகிழ்ச்சியையும் மனநிறைவும் அடையலாம். லிகித ஜபமாக போற்றி கொண்டாடப்படும் ஸ்ரீராம ஜெயம் என்னும் தாரக மந்திரத்தை நோட்டு புத்தகங்களில் தினமும் காலை மாலை இரு வேளைகளும் 1008 முறை அல்லது 108 முறை எழுதி வருதல் வேண்டும்.